உங்களுக்கு 1350 ஜீனியஸ் வருஷத்துக்கு பிறகுன்னா 10 வருஷத்துக்கு 13,500 ஜீனியஸ் வந்திருக்கும்.
ம்.
இந்த ஜீனியஸ் அப்படிங்கிற ஆட்களில் எத்தனை பேரை நீங்க வந்து இந்த வாள் பயிற்சிக்கு வாள் வீசும் வீரர்களாக, மார்க்ஸ்மேன்களாக, ஸ்னைப்பராக எதா வேணாலும் நீங்க வச்சுக்கலாம், அப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க.
ம். ம்.
அப்ப யார் வேண்டுமானாலும் வாள் வீரர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு தேர்வு முறை கொடுக்கப்படும் போது 20லிருந்து 30 வயதுக்கு உட்பட்ட ஆட்களில் உங்களுக்கு 13,500 பேர் வந்து அந்த கேட்டகரி, ஜீனியஸ் கேட்டகரி வாள் வீசும் திறன்ல உங்களுக்கு வந்து சேருவாங்க. இவர்களில் 80% பேர் இந்த இதுக்கு ஒரு தேர்வு முறை வைக்கிறோம்ல, ஆர்மிக்கு ஒரு தேர்வு முறை வைக்கிறோம்ல, அதுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோ. அப்படி கூட உங்களுக்கு 10,800 பேர் அந்த தேர்வு முறைக்கு வந்துருவாங்க. இதிலிருந்து 10,000 பேரை நீங்க வந்து தேர்வு செய்து உங்களுடைய ஆர்மியில டெபியூட் பண்ணிடுறீங்க.
ம்.
இரண்டாவது நாடு, இந்த நாடும் இதே மாதிரி தான். இங்கே ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இங்கு வாளை வந்து குறிப்பிட்ட சாதியினர் தான், சத்திரியருக்கு தான் வாளை வீசக்கூடிய உரிமை இருக்கு, உடல் வலுவும் இருக்கு
வீசணும், உடல் வலுவும் இருக்குது, அப்படின்னு வந்து ஒரு உருட்டு ம்.
அப்படின்னு வச்சுக்கோ, ஒரு இதுக்கு வச்சுக்கோ.
ம்.
இப்போ அந்த சாதியினர் அந்த நாட்டுல 20% பேர் இருக்காங்க. 5 கோடி இருக்கிற நாட்டுல 20% பேர் இருக்கு. அது பெரிய கணிசமான நம்பர்.
ஆமாம், 1 கோடி பேர் கணக்கு.
20% பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
உங்களுக்கு 13,000